இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் சொக்கானை ஏ அணியினரும் ஆப்பனூர் அணியினரும் தங்களது அணியினை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Adhi Vinayagar sevens tie score.
இதற்கு அடுத்தபடியாக சொக்கானை ஏ அணியினரும் ஆப்பனூர் அணியினரும் தங்களது அணிகளை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சொக்கானை ஏ ஆப்பனூர் தங்களது அணியை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஆட்டம் நிறைவடைந்த உடனே ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுக்கு நான்காவது சிறப்பு பரிசு ரூபாய் 10,001 வழங்கிய ஜே கார்த்திக் ஜெயராணி சத்துணவு அமைப்பாளர் சொக்கானை அவர்களின் புதல்வனை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். எங்களுக்கு நான்காவது சிறப்பு பரிசு ரூபாய் 10,001 வழங்கிய ஜே கார்த்திக் ஜெயராணி சத்துணவு அமைப்பாளர் சொக்கானை அவருடைய புதல்வனை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். எங்களுக்கு நான்காவது சிறப்பு பரிசு ரூபாய் 10,001 வழங்கிய ஜே கார்த்திக் ஜெயராணி சத்துணவு அமைப்பாளர் சொக்கானை அவருடைய புதல்வனையும் எங்களுக்கு நன்கொடை வழங்கிய அண்ணன் தியாகராஜன் ஆட்டோ உரிமையாளர் சொக்கானை அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். எங்களுக்கு நான்காவது சிறப்பு பரிசு ரூபாய் 10,001 வழங்கிய ஜே கார்த்திக் ஜெயராணி சத்துணவு அமைப்பாளர் சொக்கானை அவர்களையும் திரு அண்ணன் தியாகராஜன் ஆட்டோ உரிமையாளர் சொக்கானை அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கர்ணபெரிப்பா வாங்க, பொன்னாட பத்தவங்க. ஒரு ஆளு பேசுங்க, ஏன் வள வளன்னு எல்லாரும் மொத்தமா நிக்கிறீங்க? எங்களுக்கு இந்த பேரு
அண்ணே ஒரு ஆள் பேசுங்க அண்ணே.
எங்களுக்கு நான்காவது சிறப்பு பரிசு ரூபாய் 10,001 வழங்கிய ஜே கார்த்திக் ஜெயராணி சத்துணவு அமைப்பாளர் சொக்கானை அவர்களையும், எங்களுக்கு நன்கொடை வழங்கிய திரு தியாகராஜன் ஆட்டோ உரிமையாளர் சொக்கானை அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். எங்களுக்கு நான்காவது சிறப்பு பரிசு ரூபாய் 10,001 வழங்கிய ஜே கார்த்திக் ஜெயராணி சத்துணவு அமைப்பாளர் சொக்கானை அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக அதே குடும்பத்தை சார்ந்த அண்ணன் தியாகராஜன் அவர்களுக்கும் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. தியாகராஜன் சஞ்சய் ஆட்டோ உரிமையாளர் பேய்க்குளம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. எங்களுக்கு நான்காவது சிறப்பு பரிசு வழங்கிய ஜே கார்த்திக் ஜெயராணி சத்துணவு அமைப்பாளர் சொக்கானி அவர்களுக்கும், எங்களுக்கு நன்கொடை வழங்கிய அண்ணன் தியாகராஜன் ஆட்டோ உரிமையாளர் சொக்கானி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதற்கு அடுத்தபடியாக ஆப்பனூர் அணியினரும் சொக்கானை ஏ அணியினரும் தங்களது அணியினை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாட்டம் முடிந்தவுடனே வந்துடும்னே.
அதற்கு அடுத்த ஆடக்கூடிய அணியினர் அடுத்த வாரிசு புத்தேந்தல் அணியினரும் கரிசல் குளம் அணியினரும். அண்ணே, இதற்கு அடுத்து வந்து சொக்கானை vs APR Appanur. அதற்கு அடுத்தபடியாக அடுத்த வாரிசு புத்தேந்தல் கரிசல் குளம். ரெடி ஆகிக்கிங்கண்ணே. அண்ணா, கீழப்பனையிலிருந்து ஒரு ஆள் வந்துட்டு போங்க ஸ்டேஜுக்கு. கீழப்பனையூர் அதுலேருந்து ஒரு ஆள் வந்துட்டு போங்க.
ஜோதி கீழப்பனையூர் வந்திருப்பாங்க இங்க.
இந்தா இருக்குண்ணே இந்த கேமரா வச்சுருக்குது. அது எங்கிட்ட வச்சு போகிறேன், நம்மளுக்கு எது இருந்தால் போதும். ஓப்பன் இதை வச்சுருக்காங்கங்கிறியா கேலரி எதுவுமே சும்மா எதுவுமே கெட்டாமல் சண்டை ஓட்டு விளாண்டுக்கிட்டேன். இப்படி இருந்தால் தான் அவன் பாட்டில் ஓடியாந்து இது பண்ணிட்டு இருப்பான்.
இதற்கு அடுத்தபடியாக நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ சொக்கானை அணியினரும் ஆப்பனூர் அரியவல் ஆப்பனூர் அணியினரும் விரைவாக ஆடுகளத்துக்கு இறங்க தயாராக இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
போடு மிச்சம் அது.
ஒரு வெற்றி புள்ளி கீழக்கரை.
அதனைத் தொடர்ந்து கீழப்பனையூர் அணியினரும் கீழக்கன்னிச்சேரி அணியினரும் தங்களது அணியை தயார்படுத்திக் கொள்ளவும். ஆனா கீழப்பனையூர் கீழக்கன்னிச்சேரி நீங்க ரெடியா இருங்கண்ணே, உங்களுக்கு உடனே மேட்ச் போட்டுருவோம். கீழப்பனையூர் கீழக்கன்னிச்சேரி நீங்க ரெடியாகுங்க, உங்களுக்கு உடனே போட்டோம்னே, இப்பவே கிளம்ப ஆரம்பிச்சிருங்க.
One technical point goes to Sikkal. ஒரு வெற்றி புள்ளி சிக்கல். சிக்கல் தேர்ட் ரைட்.
அந்த கன்னிச்சேரி கீழப்பனையூர் கொஞ்சம் ரெடியா இருங்கண்ணே, எங்களுக்கு அடுத்த மேட்ச்லாம் இல்ல, வேகமா ரெடியாகுங்க.
ஒரு வெற்றி புள்ளி சிக்கல். ஒரு வெற்றி புள்ளி Kilakarai. Jersey number 33 green card. Sikkal 3, Kilakarai 2.
Time out Kilakarai. First half first time out Kilakarai.
First half first time out Kilakarai.
இதற்கு அடுத்தபடியாக ஆப்பனூர் அணியினரும் நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் சொக்கானை அணியினரும் விரைவாக ஆடுகளத்துக்கு வரவும். அதற்கு அந்த போட்டி முடிந்த மறுகணமே கீழப்பனையூர் அணியினரும் கீழ கன்னிச்சேரி அணியினரும் விரைவாக ஆடுகளத்துக்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அண்ணே மேற்கு பக்கமா அந்த ஆண்கள் கொஞ்சம் கிழக்கு பக்கமா வந்துருங்க. பெண்கள் வந்துகிட்டே இருக்காங்க, உட்காந்து பாக்குறதுக்கு இடம் இல்லை. மேற்கு பக்கம் உள்ள ஆண்கள் கிழக்கு பக்கமா வந்துருங்க. நம்ம ஊர் பெண்கள் வந்து பாக்குறதுக்கு வந்துகிட்டு இருக்காங்க, உட்கார இடம் இல்லாம இருக்காங்க.
ஒரு வெற்றி புள்ளி Kilakarai.
கொஞ்சம் கிட்ட இடம் கொடுத்து உட்காருங்க.
வீட்டுல அத்தாச்சிட்ட அடி வாங்க முடியலன்னு இங்கேயே வந்து ஒதுங்குறாப்புல சித்தப்பு முத்துராம சித்தப்பு. கீழே கன்னிச்சேரி கீழே பனையூர் ரெடி ஆகுனே. கீழே பனையூர் கீழே கன்னிச்சேரி கொஞ்சம் வேகமா ரெடி ஆகுங்க.
First half first time out Sikkal. Sikkal 3, Kilakarai 3. Sikkal third raid. Sikkal ஒரு வெற்றி புள்ளி.
கபடி போட்டி என்று பேச்செடுத்தாலே எங்களுக்கு முழு ஆதரவும் ஒத்துழைப்பு கொடுத்து வரும் அம்மாசி ஐயா அவர்களை மேடையில் வந்து உட்காரும்படி வெண்ணிலா கபடி குழு சார்பாக அழைக்கிறோம்.
ஒரு வெற்றி புள்ளி சிக்கல்.
ஒரு புள்ளி சிக்கல் அணியினருக்கு.
கிராஸ் ஆகணும்.
ஒரு வெகுமதி புள்ளி கீழக்கரை. ஒரு வெகுமதி புள்ளி சிக்கல்.
ஆதி விநாயகனே என்ன பேசுறீங்க?
ஒரு வெற்றி புள்ளி சிக்கல்.
பின்னாடி சைடு அம்பேர் நாங்க எதுக்கு நிப்பாட்டி இருக்காங்க? உங்க நோக்கத்துக்கு பேசாதீங்க. அம்பேர் இருக்காங்க, சைடு அம்பேர் இருக்காங்க, அவங்கள பார்த்து பேசுங்க. சைடு அம்பேர் புடிச்சிட்டா அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. யாரும் பாரபட்சமெல்லாம் பார்த்து பிடிக்க மாட்டாங்க.
நடுவர் சார் நீங்க சொல்லி விடுங்க, நீங்க சொல்றதுதான் முடிவு.
கந்தவேல் மச்சான் கொஞ்சம் உட்காருங்க மச்சான். கந்தவேல் மச்சான் பொறுமையா இருங்க. அம்பேர் பேசிக்கிறதா. கோவி கோவி போ போ, அம்பேர் பேசிக்கிட்டு போ.
நடுவர் அண்ணே நீங்க ஊதி விடுங்க, நீங்க ஊதி ஸ்டார்ட் பண்ணி விடுங்க. கோட் சேஞ்ச், இடைவேளையும் இடமாற்றமும்.
இடைவேளையின் போது சிக்கல் 6, கீழக்கரை 4.
அண்ணே கீழே பனையூர், கீழே கன்னிச்சேரி ரெடியாகுங்க அண்ணே.
இதற்கு அடுத்தபடியாக நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் சொக்கானை அணியினரும் ஆப்பனூர் அணியினரும் தங்களது அணியினை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு வெற்றி புள்ளி சிக்கல்.
அதற்கு அடுத்தபடியாக கீழக்கன்னிச்சேரி கீழப்பனையூர் அணிகள் தங்களது அணியை தயார்படுத்திக் கொள்ளவும்.
கடைசி 5 நிமிடம். இவ் ஆட்டம் நிறைவு பெற கடைசி 5 நிமிடம். Sikkal third raid. 3 + 2 5 point Sikkal. Second half first time out Sikkal. Sikkal 12, Kilakarai 4. Kilakarai third raid. Kilakarai third raid.
Third raid. Do or die. Third raid.
ஒரு வெற்றி புள்ளி சிக்கல்.
இதற்கு அடுத்தபடியாக நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் சொக்கானை கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
அதை எதிர்த்தாடக்கூடிய ஆப்பனூர் அணிகள் விரைவாக ஆடுகளத்துக்கு வரவும். அதற்கு அடுத்தபடியாக கீழ கன்னிச்சேரி கீழப்பனையூர் தங்கள் அணியை விரைவாக தயார்படுத்திக் கொள்ளவும்.
ஒரு வெற்றி புள்ளி கீழக்கரை.
காவனூர் அதுக்கு மேல வெயிட் மேட்ச்
கடைசி 3 நிமிடம். இவ்வாட்டம் நிறைவு பெற கடைசி 3 நிமிடம்.
செகண்ட் ஓட்டிட்டு இருக்கேன் காவனூர் வெயிட் மேட்சுக்கு. இன்னைக்கு மூணாவது நாள் வெயிட் மேட்ச் எல்லாம் 3 நாள் நடத்தினா எங்கிட்டு தான் போறது?
ஒரு வெற்றி புள்ளி கீழக்கரை. சிக்கல் தேர்ட் ரைட்.
1 number 0522 3 points. 10522 3 points.
3 வெற்றி புள்ளிகள் சிக்கல் சூப்பர் ரைட்.
Official time out.
சிக்கல் 16, கீழக்கரை 6.
அடுத்து விளையாடக்கூடிய சொக்கானையும் ஆப்பனூர் அணியும் தங்கள் அணியை விரைவாக தயார்படுத்திக் கொள்ளவும். அதற்கு அடுத்தபடியாக விளையாடக்கூடிய கீழக்கண்ணிச்சேரி கீழப்புனியூர் விரைவாக உங்கள் அணியை தயார்படுத்திக்கங்க. டேய் டேய் கணேஷ்கரு கணேஷ்கர் இருப்பாரு.
கடைசி 2 நிமிடம். இவ்வாட்டம் நிறைவு பெற கடைசி 2 நிமிடம்.
டேய் கதிரு, அது கீழே இறங்கு, டயர்ல இருந்து வந்து என்ன செய்யறது? வா, எல்லாரும் இங்கே இருக்கா, வாடா.
ஒரு வெற்றி புள்ளி சிக்கல்.
என்ன உடனே பண்ணி எட்டி பாக்குறீங்களா? வர்றியா வரவாப்பா? டயர் விட்டு இறங்குடா முதல்ல. ஐயா ஆண்டி சோழா வாங்க. கணேஷ்கரு வந்தேன்னு வச்சுக்குவேன், உன்னைய அடிக்க மாட்டேன், உங்க அப்பா தான் அடிப்பேன்.
ஒரு வெற்றி புள்ளி சிக்கல். ஒரு வெற்றி புள்ளி Keelakkarai.
கணேஷ்கர் வாங்கிட்டு வந்துரு. மறுபடியும் பாரு. டேய் ஆண்டி சோழா,
Super tackle 2 point Keelakkarai. Last 1 minute more.
விபினு, இப்ப நீங்க வரலன்னு வச்சுக்கோங்க, உங்க மாமா வருவான்.
ஒரு வெற்றி புள்ளி கீழக்கரை. ஒரு வெற்றி புள்ளி சிக்கல். சூப்பர் டாக்கிள் 2 பாயிண்ட் சிக்கல்.
வழி வேற.
ஒரு வெற்றி புள்ளி கீழக்கரை. ஒரு வெற்றி புள்ளி கீழக்கரை. நடந்து முடிந்த ஆட்டத்தில் சிக்கல் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பாக விளையாடிய பெஸ்ட் ஆஃப் இந்தியா கீழக்கரை அணியினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆதி விநாயகா.
அண்ணே நேதாஜி போர்ஸ் சொக்கானே வாங்க போடலாம் வாங்க. ஏபிஆர் ஆப்பனூர்.